இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இந்த கலியுகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். என்ன விளக்கம்னு நம்ம செய்கிற நல்லதும் கெட்டதும் தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா அதற்கான நற்பலன்களை நம்ம அனுபவிப்போம். தீய செயல்கள் செஞ்சோம், பாவங்கள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலனையும் தீய பலனையும் வந்து நம்ம அனுபவிப்போம். அதுதான் ஊழ்வினை. உருத்து அதுக்கு பார்ப்போம். ஊழ்வினை வந்து நம்மளை வந்து வெட்டு எப்போதுமே ஒரு செகண்டு கூட விலகாது. நம்மளை பின்தொடர்ந்து வந்து அதுக்கான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுதான் உருத்து வந்து. ஊழ்வினையின் பலன்கள் வந்து நம்மளை கண்டிப்பாக வந்தடையும் அப்படிங்கிறது தான். ஊட்டும் அதுக்கு பார்ப்போம். ஊழ்வினையின் பலன்கள் வந்து நம்மளை வந்து பாதிச்சு நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையே ஆக்கிரமிச்சு அழிச்சிடும். அதுதான் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். நல்லது செஞ்சவங்க நல்லது பெறுவாங்க, கெட்டது செஞ்சவங்க கண்டிப்பாக கெட்டது பெறுவாங்க. நல்வினை தீவினைங்கிறது நம்ம செய்கிற செயல்களால் நம்மளை பின்தொடர்ந்து வந்து நம்ம தாக்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.